எழில் சுடர் சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். பக்கம் கனகொலி பாட்டி வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, சுடர் உன்னால் மட்டும் வந்து எப்படிம்மா வந்து அவள் வந்து ஸ்வேதா வந்து போலியாக நடிக்க வந்திருக்காங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கெல்லாம் அவன் மேலே வந்து துளி கூட சந்தேகம் வரல. இந்த குடும்பத்துக்கு ஒவ்வொரு தடவையும் நீ தான் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனையும், நீ வந்து இந்த குடும்பத்துக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் மனோகரியும் செல்வியும் பக்கத்தில் நின்றுக்கிட்டு சும்மாவே இவளை புகழ் புகழ்னு புகழ்ந்து தள்ளுவாங்க. இப்போ ஒரு வாய்ப்பு வேறு கிடச்சிருக்கு, கேட்கவா வேணும் அப்படின்னோடனே, சரி சரி அமைதியாரு, இந்த கிழவி எப்போவுமே வந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பா, நல்ல வேளை எழில் இருக்கிறப்ப இவளை வந்து பாராட்டி பேசல, அது வரைக்கும் சந்தோஷப்படு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க மனோகரி மனசுக்குள்ளே. சுடர் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி மனசு விட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, நான் சென்னைக்கு வந்த புதுசில் வந்து எங்கே போகிறது ஏது போகிறதுன்னே தெரியாமல் இருக்கப்ப எனக்கு ஆதரவு கொடுத்தது இந்த குடும்பமும் எழில் சாரும் தான். அப்படி இருக்கிறப்ப வந்து நான் இந்த குடும்பத்துக்காக வந்து இது கூட வந்து செய்ய மாட்டேனா, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப என் கனகொலி பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்து அக்காவை பற்றின விஷயம் ஒவ்வொன்றுமே வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நீங்கள் தான் வந்து எனக்கு அவங்களோட குண அதிசயங்கள், அவங்களோட நல்ல எண்ணங்கள், எப்படி அவங்க யோசிப்பாங்கங்கிற, எப்படி மற்றவங்களுக்கு உதவுவாங்கங்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் சொல்லி தான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் ராமையாவும் எழிலும் வந்து நிற்கிறாங்க. சுடர் பேசுகிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்து வந்து வாசலில் நின்று கேட்குறாங்க, தன்னோட தங்கச்சி வந்து இவ்வளோ தூரம் நம்மளை பற்றி புரிஞ்சு வச்சிருக்காளே அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுடர் சொல்கிறாங்க, அவன் இந்து அக்காவை பற்றின நீங்கள் எல்லா விஷயங்களும் சொன்னீங்களம்மா, அதுக்கு அவங்க ஸ்வேதா வந்து மோசமானவங்கிற விஷயத்தை வந்து என்னால் கண்டுபிடிச்சதுக்கு உதவினதே நீங்கள் தான். என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம்மா இந்து அக்காவோட விஷயம் நல்லது குணம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுனால தான் அதில் ஒரு துளி கூட வந்து ஸ்வேதாக்கு இல்லைங்கிறது வந்து நான் கண்டுபிடிச்சி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் கிடையாது, ஸ்வேதா வந்து சந்தேகமாக இருக்குன்னு முத முதல்ல என்கிட்ட சொன்னதே வந்து அஞ்சலி பாப்பா தான். ஏன்னா அவளுக்கு வந்து என் அம்மா மாதிரியே வந்து இவங்க இல்லவே இல்லையே அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக வந்து சொன்னதுனால மேற்கொண்டு எனக்கு சந்தேகம் வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அ அதனால தான் உறுதியாக வந்து நான் அவசரப்பட வேண்டாம், சாரதாம்மா வந்தோடனே எல்லாத்தையும் வந்து எழுதி அவங்க பேரில் கொடுத்துக்கலாங்கிற மாதிரி தடுத்து நிப்பாட்டினேன் அப்படிங்கிறத சொன்னோடனே இந்த பக்கம் எழில் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நான் கூட வந்து இந்து இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கல, ஆனால் சுடர் வந்து எவ்வளோ வந்து அன்பு பாசம் இருந்திருந்தால் இந்து மேலே வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து ம செஞ்சிருப்பா. நான் தான் வந்து சுடர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், ரொம்ப அவசரப்பட்டு நிறையா வந்து அவளை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா எல்லாமே நல்லதுக்கு தான், சுடர் வந்து எதுவும் வந்து பெருசாக நினைக்க மாட்டா, அவளுக்கோட சந்தோஷமே நம்ம நாலு பசங்களை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணுங்கிறது தான். அது மட்டும் கிடையாது, இந்து அம்மா வந்து இருக்கிறப்ப வந்து குழந்தைங்கள்லாம் எப்படி அன்பு பாசத்தோடு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் சுடர் வந்து எப்போதுமே இருக்கா அப்படிங்கிறது அது எனக்கும் தெரியுங்கிறாங்க எழில். அதோட முடியும்.